ஒவ்வொரு நாளும் துப்பாக்கிச் சூடுகள், ஒவ்வொரு நாளும் துப்பாக்கியால் சுடப்பட்ட மரணங்கள் என்ற விஷயத்தை திருப்பி ஒரு தடவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. சிங்கள இளைஞர்கள் கூட கைது செய்யப்படலாம் இந்த சாட்டாக வைத்துக்கொண்டு. சிங்கள மக்களும் புரிந்து கொள்கின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகும். பாதுகாப்புக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட வேணும் போலதான் இருக்குது நடக்கின்ற செயற்பாடுகளை பார்க்குற பொழுது. சும்மா இங்கே வழிக்கு வழி தெருவுக்கு தெரு போட்டிருக்க சென்ட்ரி பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வேணுமெண்டா தெற்கில் இந்த இராணுவத்தை கொண்டு போய் பயன்படுத்தட்டும். 20 பேருக்கு ஒரு இராணுவம் என்ற அடிப்படையில் வடக்கில் இராணுவம் நிலை கொண்டிருக்குது. அப்போ இந்த இராணுவத்தினரை எடுத்து தெற்கில் பாதுகாப்புக்காக பயன்படுத்தி கொள்ளலாம். விடுதலை புலி உறுப்பினர்கள் அல்லது போராளிகள் இன்றைக்கு ஒரு சாதாரண இயல்பு நிலை வாழ்க்கை வாழ முடியாத அளவுக்கு இலங்கையினுடைய அரச புலனாய்வு துறைகள் அவர்களை எந்த நேரமும் நோட்டம் விட்டபடி இருக்குது. முறையற்ற விதங்களிலே பதவி நிலைக்கு வருவது மிஸ்டர் சுமந்திரனுக்கு ஒரு புதிய விடயம் அல்ல. என்ன செய்வது என்று தெரியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவராக இன்றைக்கு ஸ்ரீதரன் அண்ணன் இருக்கிறார்.
வணக்கம். இது அரசியல் கதைக்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு சட்டத்தரணி உமாகரன் ராசையா அவர்களுடன் தான் இணைந்திருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம்.
தற்போது இலங்கையில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் அண்மைய நாட்களாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக பார்க்க போனால் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகமாக பதிவாகி இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக நீதிமன்ற வளாகத்திற்குள்ளே துப்பாக்கிச் சூடு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அது தொடர்பாக உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கிறது?
உண்மையாக இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அண்மையில் கொழும்புல அல்லது போனால் இலங்கையின் தெற்கு பகுதிகளில் நடைபெறுகிறது என்றது யாழ்ப்பாணத்தை பொறுத்தவர்களை பொறுத்த மட்டும் எங்களுக்கு இந்த யுத்த காலத்து யாழ்ப்பாணத்தை ஞாபகப்படுத்துது. ஒவ்வொரு நாளும் துப்பாக்கிச் சூடுகள், ஒவ்வொரு நாளும் துப்பாக்கியால் சுடப்பட்ட மரணங்கள் என்ற விஷயத்தை திருப்பி ஒரு தடவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அந்த அடிப்படையில் கொழும்புல தற்போது நீதிமன்ற கட்டடத்துக்குள்ளே, நீதிமன்றத்துக்குள்ளே ஓப்பன் கோர்ட்டில் வச்சு சாட்சி கூட்டில் வச்சு ஒருவரை கொலை செய்கின்ற அளவுக்கு தெற்கில் அரசியல் நிலைமைகள் மோசமடைந்திருப்பதையும் தெற்கின் அரசியல் நிலையின்ற அரசியலின்ற கையாலாகாத தன்மையையும் இது காண்பித்திருக்கிறதாக நான் பார்க்கிறேன்.
தெற்கில் வந்து அரசினுடைய கையாலாக தன்மையைத்தான் காண்பிக்கிறதாக நீங்கள் கூறியிருக்கின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு தொடர்பில் இன்னும் ஒரு விடயத்தை தொடர்படுத்தி கூறுகின்ற போது, இவ்வாறு துப்பாக்கி சூடு சம்பவங்கள் அதிகளவாக பதிவாகி கொண்டிருக்கின்ற அதே வேளையில பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான நீடிப்பும் வந்து அதிகரித்து செல்வது காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில இந்த பயங்கரவாத தடை சட்டம் வந்து இல்லாமல் ஒழிப்பதற்கு உங்களுடைய கருத்து என்ன, இல்லாட்டி அது தொடர்பான உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக ஒரு காலகட்டத்தில் சிறுபான்மையின மக்கள், சிறுபான்மை இன இளைஞர்கள் அதிகளவில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். எந்த விதமான காரணங்களும் இன்றி மிக நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்படுதல், சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்படுதல், இப்படியான விஷயங்களுக்கு பயங்கரவாத தடை சட்டத்துக்கு ஊடாக பேரினவாதிகள் சிறுபான்மையின இளைஞர்களை ஒடுக்கினார். இன்றைய சூழலில் அதே பயங்கரவாத தடை சட்டம் எந்த பேரினவாத சித்தாந்தத்துக்கு மகிழ்ச்சியை கொடுத்ததோ அதே பேரினவாத அரசுகள் அல்லது போனால் அதே பேரினவாதிகளுக்கு எதிராக இன்றைக்கு இந்த பயங்கரவாத தடை சட்டம் திரும்பி இருக்கிறது என்றது ஓரளவுக்கு மனதுக்கு நிம்மதி அளிப்பது போல தான் இருக்குது. அப்போ இதுன்ற பாரதூரமான விளைவுகள் இனி அப்பாவியான சிங்கள இளைஞர்கள் கூட கைது செய்யப்படலாம். இந்த சாட்டாக வைத்துக்கொண்டு அரசியல் செயற்பாடுகளில் ஈடுபடக்கூடிய சிங்கள இளைஞர்களும் கைது செய்யப்படலாம். அப்போ ஏன் தமிழர்கள் இந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகிறார்கள் என்பதை சிங்கள மக்களும் புரிந்து கொள்கின்ற ஒரு சூழல் ஒன்று உருவாகும் அல்லது உருவாகி இருக்கிறது என்றது என்னுடைய கருத்து.
தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தளவில் அவர்களுடைய விஞ்ஞாபனத்தில் வந்து பல்வேறுபட்ட விடயங்கள் வந்து இருந்தது. அதிலும் குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வந்து இல்லாது ஒழிப்பது தொடர்பான விடயங்களையும் வந்து முன்வைத்திருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பயங்கரவாத சட்டமானது நிச்சயமாக அவர்கள் நீக்குவார்களா? அது தொடர்பாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
அது வேறு வழியின்றி அதை தாங்கள் தொடருவதாக அண்மையில் NPPயினுடைய பிரமுகர்கள் அறிவித்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த அடிப்படையில் உண்மையும் அதுதான், அவர்களுக்கு வேறு வழியும் இல்லை. அந்த அடிப்படையில் இதை பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கிவிட முடியும் அல்லது NPPயால் நீக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை.
நாட்டினுடைய வரவு செலவு திட்ட விவாதங்கள் தொடர்பாக நாடாளுமன்றத்திற்குள் வந்து விவாதங்கள் எழுப்பப்படுகின்ற இன்றைய சூழ்நிலையில இந்த பாதுகாப்பிற்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக உங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது?
பாதுகாப்புக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட வேணும் போலதான் இருக்குது நடக்கின்ற செயற்பாடுகளை பார்க்குற பொழுது. நான் அன்றைக்கும் ஒரு அறிக்கை ஒன்றினை வெளியிட்டிருந்தேன். அதில் வந்து நாங்கள் சொன்னது என்னென்றால், யாழ்ப்பாணத்தில் இப்போதைக்கு இப்படியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களோ பாதாள உலக கோஷ்டிகளின் மோதல்களோ அல்லது கொலைகளோ இல்லை. அந்த அடிப்படையில் சும்மா இங்கே வழிக்கு வழி தெருவுக்கு தெரு போட்டிருக்க சென்ட்ரி பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு வேணுமெண்டா தெற்கில் இந்த இராணுவத்தை கொண்டு போய் பயன்படுத்தட்டும். 20 பேருக்கு ஒரு இராணுவம் என்ற அடிப்படையில் வடக்கில் இராணுவம் நிலை கொண்டிருக்குது. அப்போ இந்த இராணுவத்தினரை எடுத்து தெற்கில் பாதுகாப்புக்காக பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லி சொன்னது. உண்மையை சொல்ல போனால் இலங்கைக்கு வெளியில் புறத்தே இருந்தான ஆபத்துக்கள் பாதிப்புகள் என்றது இல்லை. உள்ளுக்கு உள்ள, அதாவது இலங்கைக்கு உள்ளே இருக்கின்ற மக்களுக்கு மத்தியில் குழுக்களுக்கு மத்தியில் இருக்கிற முரண்பாடுகள், அதன் மூலமாக எழுகின்ற பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது. அப்போ ஒப்பீட்டு ரீதியில் அதுக்கு அப்படி உள்ளக முரண்பாடுகளுக்காக இவ்வளவு பெரிய தொகைகளை ஒதுக்க வேணுமா என்ற ஒரு கேள்வி ஒன்று யதார்த்தபூர்வமாக வருகிறது. உண்மையாக இந்த பாதுகாப்புக்காக செலவழிக்கப்படுகின்ற தொகையை ஒரு நல்ல முறையில் கல்விக்காக செலவழித்து சிறந்த பிரஜைகளை உருவாக்குவதன் மூலமாக இப்படியான தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான விஷயங்களையும் தவிர்த்து கொள்ள முடியும்.
இவ்வாறான இந்த குற்ற செயல்களுக்கு பின்னால வந்து இராணுவத்துல முன்னாள் இராணுவ வீரர்களாக இருந்திருக்கிறார்கள் அல்லது இராணுவத்தில இருந்து இடைவிலகி இவ்வாறான குற்ற செயல்களை வந்து ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில வந்து இந்த இராணுவத்திலிருந்து விலகுவதற்கான காரணங்கள் அல்லது இந்த குற்ற செயல்கள்ல பின்னணியில வந்து இராணுவத்தினர் இருப்பதற்கான எவ்வாறான காரணிகள் வந்து இருக்கிறதுன்னு சொல்லி நீங்க நினைக்கின்றீர்கள்?
பொதுவாக இப்போ இந்த கொழும்பு நீதிமன்றத்தில் நடந்த இந்த கொலையை மட்டுமல்ல, மன்னாரில் நடந்த துப்பாக்கிச்சூடு, இரட்டை கொலை, அதுவும் நீதிமன்ற வாசலிலே நடைபெற்றது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் ஷூட்டர்ஸ் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றது தெரிய வந்த உடனே எங்களுக்கு விளங்குது, இவர்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல பயிற்சி பெற்றவர்களாக இருக்க வேணும் என்று. அப்போ எடுத்த எடுப்புலேயே ஆரம்பத்தில் அது புலிகள் இயக்க உறுப்பினர்கள் மீதான தான் நம்ம இந்த ஃபோக்கஸை திருப்பிச்சோம். ஏனென்றால் மன்னாரில் துப்பாக்கிச்சூடு நடந்தபடினால. ஆனால் இராணுவத்தில் இருந்து இடைவிலகி சென்ற, இராணுவத்தில் இருந்து அல்லது இராணுவத்தை விட்டு சென்ற முன்னாள் இராணுவ வீரர்கள் இப்படியான பாதாள உலக கோஷ்டிகளுடனான செயற்பாடுகளில் கொலைக்கான ஒப்பந்ததாரர்களாக புக் பண்ணப்படுகிற ஒரு செயற்பாடு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கள் என்றால் இந்த பாதுகாப்பு செலவை பற்றி நீங்கள் முதல் கேட்க நீங்கள் முதல் கட்டங்களில் சொன்னீங்கள். முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் அல்லது போராளிகள் இன்றைக்கு ஒரு சாதாரண இயல்பு நிலை வாழ்க்கை வாழ முடியாத அளவுக்கு இலங்கையினுடைய அரச புலனாய்வு துறைகள் அவர்களை எந்த நேரமும் நோட்டம் விட்டபடி இருக்குது. அவர்கள் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாத சூழலை உருவாக்குது. யுத்தம் முடிந்து 16 வருடங்கள் ஆகிய நிலையிலையும் கூட அவர்களுடைய வீடுகளுக்கு தொடர்ச்சியாக விசாரணைக்கு செல்வது நடக்குது. இது புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகளையே இவ்வளவு கடுமையாக இவ்வளவு தூரம் நெருக்கமாக அவதானித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை இயல்பு நிலையான வாழ்க்கையை வாழ்வதற்கு அனுமதிக்காத வகையில் தொடர்ச்சியாக அவதானிக்கிறார்கள். அப்போ இப்படியான ஒரு அவதானிப்பு இராணுவத்தில் இருந்து விலகிச் சென்றவர்கள் மீதும் இராணுவத்தை விட்டோடியவர்கள் மீதும் வைத்திருந்தால் இப்படியான அசம்பாவிதங்கள், தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான செயற்பாடுகள் தெற்கில் அரங்கேறி இருக்காது என்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. அதை இனியாவது இந்த அரசாங்கம் கருத்தில் எடுத்து செயற்படுத்தணும். அவர்களை பொறுத்தவரையிலேயும் ஆயுத பயிற்சி பெற்ற தமிழ் இளைஞர்கள், தமிழ் மக்கள் சட்டவிரோத அல்லது பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடுவது போலவும், அதே இராணுவத்திலிருந்து ஆயுத பயிற்சி பெற்று இராணுவத்தை விட்டோடியவர்கள் அப்படியாக ஈடுபட மாட்டார்கள் என்ற மாதிரியான ஒரு மனநிலையும் இருக்குது. இது ஒரு மிக வேடிக்கையான மனநிலை.
எதிர்வருகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வந்து அனுர அலை வந்து ஏற்படுமா? இது தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
கூட்டுறவு சம்பந்தப்பட்ட தேர்தல்களில் அனுர அலை இருப்பது போல தெரியவில்லை. இது தெற்கில் பரவலாக அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஒருவேளை வடக்கு வாழ் மக்கள் இப்போ இருக்கிற மனநிலையை பொறுத்தவரையிலையும் அவர்கள் எல்லா பக்கமும் ஒரு அரசியலில் விரக்தி நிலையில் காணப்படுகின்ற காரணத்தினால வடக்கு மாகாணத்தில் ஒருவேளை அப்படியான ஒரு நிலைமை ஏற்படலாமோ என்கின்ற ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. மற்றபடி பாராளுமன்ற தேர்தலில் இருந்தது போலான ஒரு அனுர அலை என்கின்ற விஷயம் உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் இருக்காது என்று நம்புகிறேன். ஆனால் மக்கள் இப்போ ஒட்டுமொத்தமாக முழு அதிகாரத்தையும் NPPயிடம் கொடுத்து பார்ப்போம் என்ற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. ஏனென்றால் ஜனாதிபதியாக தெரிவு செய்தார்கள் அனுரவை. அதன் பிற்பாடாக பாராளுமன்றத்தில் 159 பேர், 3/2 பெரும்பான்மைக்கு அளவுக்கு அதிகமானவர்களே பாராளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தார்கள். அப்போ இப்போ உள்ளூராட்சி சபைகளில் வேறு கட்சிகளை கொண்டு வந்து இருத்தினால் சில நேரங்களில் அதை காரணம் காட்ட முடியும். தங்களுடைய செயற்பட முடியாத நிலைக்கு திசை காட்டி அரசாங்கம் அந்த உள்ளூராட்சி சபைகளை ஒரு காரணம் காட்டிவிட முடியும். அப்போ ஆனபடியினால் அதை கருத்தில் கொண்டு சிங்கள மக்கள் மீண்டும் அனுரவுக்கு வாக்களிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது.
நடக்க இருக்க போகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வந்து தமிழ் கட்சிகளை பொறுத்தளவில் வந்து ஒன்றிணைந்து இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சில கட்சிகள் வந்து தீர்மானித்திருக்கின்றன. ஏனைய கட்சிகளுக்கும் வந்து அழைப்பை விடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலை பற்றி உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கிறது?
இந்த அழைப்பு என்று சொல்கிறது பொதுவாக அண்மையில் சங்கு சின்னத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவர்கள் விடுத்த அறைகூவல் இதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பர்சனலாக எனக்கு இந்த கூட்டின் மீது உடன்பாடும் கிடையாது. அதே போல் இந்த கூட்டு என்பது ஒரு நீண்டகால அரசியல் பயணத்தில் ஈடுபட இருக்கின்ற இளம் அரசியல்வாதிகளுக்கு பொருத்தமான ஒரு கூட்டாகவும் இருக்க முடியாது என்றது என்னுடைய வாதம். ஏனென்றால் மிக நீண்ட காலமாக தங்களுக்குள்ள முரண்பாடுகளை வளர்த்து கொண்டு அதே மாதிரி தங்களுக்கிடையிலே தங்களோடு இருந்த போராளிகளை மாறி மாறி சுட்ட சகோதர படுகொலைகளை செய்தவர்களையும் உள்ளடக்கியதாகத்தான் அந்த கூட்டு இருக்குது. அப்போ இவர்கள் வந்து இவ்வளவு காலமாக மாறி மாறி கொலைகளை செய்தார்கள், மாறி மாறி விமர்சனங்களை முன்வைத்திருந்தார்கள், ஒருவருக்கு ஒருவர் குழிபறிக்கும் செயற்பாட்டை செய்திருந்தார்கள். இப்படியே தொடர்ச்சியாக இருந்து வந்து இன்றைக்கு அவர்கள் பாராளுமன்ற தேர்தலிலே மக்களால் புறக்கணிக்கப்பட்டதன் பிற்பாடாக ஒற்றுமை என்கின்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் அது உண்மையாக இதய சுத்தியான தமிழ் தேசியத்தின் நலன் கருதிய ஒரு ஒற்றுமையாக நான் பார்க்கவில்லை. அது தனிப்பட்ட அரசியல் லாபங்களுக்கான ஒரு கூட்டு, ஒரு ஒற்றுமையாக மாத்திரமே பார்க்கிறேன். அப்போ இதுக்குள்ள நீண்டகால அரசியல் இலக்குடைய நாங்கள் போகிறது பொருத்தமில்லதாக இருக்கும்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் குறித்து உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
உள்ளூராட்சி சபை தேர்தலை பொறுத்தவரையிலையும் எனக்கு சில எதிர்வு கூறல்கள், சில ப்ரிடிக்ஷன்ஸ் இருக்குது. அதன் அடிப்படையில் நான் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறத விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த தேர்தலில் என்ன நடக்கப் போகிறது என்கின்ற முடிவு தெரியும். ஆனபடியினால இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் கொஞ்சம் அமைதியாக இருப்பது நல்லது என்று நினைக்கிறேன்.
இறுதியாக உங்களிடம் ஒரு கேள்வி. தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்து சுமந்திரன் வந்து நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த பதவி விடயம் தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
இதில் நினைக்கிறதுக்கு என்ன இருக்குது? முறையற்ற விதங்களிலே பதவி நிலைக்கு வருவது மிஸ்டர் சுமந்திரனுக்கு ஒரு புதிய விடயம் அல்ல, அவருக்கு இது பழக்கப்பட்ட விஷயம். இதுக்கும் மக்கள் சரியான பதிலை எதிர்வரும் தேர்தல்களில் காண்பிப்பார். இந்த சுமந்திரன் அவர்கள் செயலாளராக வருவார் என்கின்ற விஷயம் மாவை சேனாதிராஜா, அமரர் மாவை சேனாதிராஜா ஐயா அவர்கள் ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தோம். அவர் அந்த பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்த உடனேயே நானும் கட்சியிலிருந்து வெளியேறியதுடன் அந்த விஷயத்தை நான் அப்பவும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன். அடுத்ததாக CVK Sivagnanam அவர்கள் தலைவர் பதவிக்கு வருவார், சுமந்திரன் அவர்கள் செயலாளர் பதவிக்கு வருவார். அவர்கள் யார் மீதெல்லாம் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்பார்கள். யாரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்களை நீக்குவார்கள். இப்போ இந்த விஷயத்தை முன்னமே அறிந்து கொண்டிருந்தேன். இதை பொது வழியிலே அறிவித்து தான் நானும் இந்த கட்சியிலிருந்து வெளியேறியிருந்தேன். ஆனால் இதில் உண்மையில் ஒரு என்ன செய்வது என்று தெரியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவராக இன்றைக்கு ஸ்ரீதரன் அண்ணன் இருக்கிறார். அது ஒரு பெரிய கவலையான விடயமாக இருக்குது. இது உண்மையிலே மிகவும் ஒரு ரிஸ்கான நிலைமையில் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் இருக்கிறார். கட்சிக்குள்ள இருக்கிற சூழல்களை பொறுத்தவரையிலையும் அவருடைய நிலை பொது வழியில் இருப்பது போல் அல்ல. அவர் மக்களால் அல்லது மக்கள் செல்வாக்கு மிகுந்த ஒரு தலைவராக பொது வழியில் காணப்பட்டாலும் கட்சிக்குள்ள இன்றைக்கு பதவி நிலைகளை சுமந்திரன் தரப்பு கையில் வைத்துக்கொண்டு இவருக்கு கொடுக்கின்ற அழுத்தங்கள் என்பது வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கான அழுத்தங்கள். இதில் இருந்து எப்படி மீள போகிறார் ஸ்ரீதரன் அவர்கள் என்றதை நாங்களும் பார்க்கிறோம்.
எவ்வளவு நேரமும் பல்வேறுபட்ட அரசியல் சார்ந்த விடயங்களை வந்து lankasri நேயர்களுக்கு வந்து கூறியிருக்கின்றீர்கள். அதற்கு lankasri சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி.
மற்றும் ஒரு அரசியல் களம் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை தயாரிப்பாளர் சகிராஜுடன் விடைபெற்றுக் கொள்ளும் நான் ரஷானி மனோரஞ்சன். நன்றி.